நான் தினமும் ஆஃபீஸ்க்கு ட்ரெயினில் தாங்க போயிட்டு வரேன். இந்த ட்ரெயினில் போகிறதுங்கிறது ஒரு மாதிரி கலவையான அனுபவம். சில நாள் உட்காந்து போகலாம், சில நாள் நிற்க கூட இடம் இருக்காது, சில நாட்களில் தொங்கிட்டு தான் போகணும். ஆனால் அந்த சம்பவம் நடந்தது ஒரு சனிக்கிழமை சாயங்காலம். வண்டி ரொம்பவே ஃப்ரீயாக இருந்துச்சு. அப்படியே ரிலாக்ஸ்டாக ஜன்னலில் வேடிக்கை பார்த்துட்டே வந்துட்டு இருந்தேன். அப்போது ஃபோனில் கோவமாக எல்லாருக்கும் கேட்குற மாதிரி சத்தம் போட்டு பேசிக்கிட்டு வந்தார் ஒருத்தர். ஒரு ஐம்பது வயசு மதிக்கலாம். கரெக்டாக எனக்கு முன்னாடி வந்து உட்கார்ந்தவர் பேசினதெல்லாம் என் காதில் விழுந்துச்சு. என்னங்க பண்ணுறது, கையில்லாமல் காதை கண்ட்ரோல் பண்ண முடியாதே. ஒரு வழியாக பேசி முடிச்சு ஃபோனை வச்சுட்டாரு. ஆனால் அவர் பேசினதில் அவன் ஊரையே ஏமாத்தினவன், அவனை மன்னிக்கவே கூடாது அப்படின்னு ஒரு வரி சொன்னார். அது என்னை ரொம்பவே பாதிச்சுது. அதை பற்றி அவர்கிட்ட கேட்டுறணும்னு லேசாக பேச்சு கொடுத்தேன். என்ன சார் வீட்டில் பிரச்சனையா? அட ஆமா தம்பின்னு ஆரம்பித்து, நான் ஒரு மளிகை கடை வச்சுருக்கேன். ஊரில் எத்தனையோ கடை இருந்தாலும் ஜனங்கள்லாம் என் மேலே இருக்கிற முழு நம்பிக்கையினால என் கடையில் தான் எல்லா பொருளும் வாங்குவாங்க. ஊருக்குள்ளே நம்ம கடையை காலி பண்ணுறதுக்காகவே கடை திறந்தவங்கெல்லாம் இருக்கிற இடமே தெரியாமல் போயிட்டாங்க. அந்த அளவுக்கு நல்ல பேரும் நம்பிக்கையும் சம்பாதிச்சு வச்சுருந்தேன் தம்பி. ஆனால் அந்த பாவி பைய கடையில் வந்து சேர்ந்ததுலேருந்தே ஒன்றும் சரியா இல்லை. அப்பா இல்லாத குடும்பம் பாவோன்னு நினச்சி தான் தம்பி வேலை போட்டு கொடுத்தேன். ஆனால் நான் உசுரா நினைக்கிற என் வாடிக்கையாளங்க கிட்டலாம் துரோகம் பண்ணிட்டான். எடை சரியாக போடுறது இல்லை, சில்லறை இல்லைன்னு சொல்லிட்டு திருப்பி கேட்டா அன்னைக்கே கொடுத்தேன்லன்னு சொல்கிறதுன்னு ரொம்ப கேவலப்படுத்திட்டான் தம்பி. ஒரு நாள் ஊருக்குள்ளே எல்லாரும் இந்த விஷயத்தை என்கிட்ட வந்து சொல்ல அவனை அடித்து ஓடுறான்னு விரட்டி விட்டுட்டேன். அப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம கடை பழைய மாதிரி இப்போ போயிட்டுருக்கு. இப்போ வந்து நான் திருந்திட்டேன்க்கா, அண்ணன்ட்ட சொல்லி என்னை கடையில் சேர்த்துக்க சொல்லுங்கக்கான்னு நிற்கிறானா. என் வீட்டில் திருடி இருந்தா சேர்த்துக்கலாம் தம்பி, என்னை நம்புனவங்க எல்லாருக்கும் துரோகம் பண்ணிட்டான்ல, அவனை திருப்பி சேர்த்துக்கிட்டா அந்த மக்கள்லாம் என்னை மறுபடியும் என்ன நினைக்க மாட்டாங்க. இவனும் தான் கூட்டு களவாணி, துரத்துற மாதிரி துரத்திட்டு இப்போ சேர்த்துக்கிட்டான் பாத்தியான்னு பேச மாட்டாங்க. அதான் தம்பி அவனை விரட்டி விட சொல்லிட்டேன்னு மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி பேசி முடிச்சார். அவரையே பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா டக்குன்னு அவர்கிட்ட, என்னண்ணே சட்டையில் தலைவர் படம் மின்னுது, இப்போ ஓட்டும் அவர் கட்சிக்கு தானா? இது என்னப்பா கேள்வி, ஓட்டு அவருக்கு தான்னு சொன்னார். என்னோட அடுத்த கேள்வியை அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டார். உங்க கடையில ஏமாத்திட்டு போன அந்த பையனுக்கும் நம்ம கட்சி இப்ப கூட்டணி வச்சிருக்கிற கட்சிக்கும் என்னென்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டேன். ஒரு நிமிஷம் ஒன்றும் புரியாத மாதிரி பார்த்துட்டு இருந்தவர்கிட்ட, என் இன மக்களை கொன்னவர்களுடன் எந்த காலத்திலும் கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டு இப்போ அவங்க கூடயே சேர்ந்துருக்கிறது எப்படி நியாயமா இருக்கும்னு கேட்டேன். உங்க வாடிக்கையாளங்களுக்குன்னா ஒரு நியாயம், ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்குன்னா வேற ஒரு நியாயமானேன்னு அடுத்தடுத்து கேட்டுட்டே இருந்தேன். மனுஷன் வாயே திறக்கலங்க. எதையோ யோசிச்சுட்டே அப்படியே ஸ்டேஷன் வந்தோன்னு இறங்கி போயிட்டார். ஆனால் சட்டை பாக்கெட்டில் இருந்த ஃபோட்டோவை பேண்ட் பாக்கெட்டுக்கு மாற்றி வச்சது மட்டும் நல்லா தெரிஞ்சுது. இப்போ என்ன தாண்டா நீ சொல்ல வர்ற, அந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடு, இந்த கட்சிக்கு ஓட்டு போடாத அப்படின்னு சொல்ல வர்றியா? நீங்கள் எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும்னு நான் சொல்ல வரலங்க. ஆனால் இந்த துரோகி கட்சிக்கு ஓட்டு போட்டுறாதீங்கன்னு தான் சொல்கிறேன். நன்றி.